வைகாசி மாத பௌர்ணமி வழிபாடு. வைகாசி மாதத்தில் வளர்பிறை காலத்தில் பல சிறப்பான நாட்கள் வரும். குறிப்பிட்டு பௌர்ணமி தினம் ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் மற்ற நாளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. வைகாசி மாத பௌர்ணமி அன்று அதிகாலையிலேயே குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து அவருடைய விருப்பத்திற்கு உரிய தெய்வங்களை வழிபடுவது அந்த தெய்வத்தின் பரிபூரண ஆசிகள் நமக்கு கிடைக்கும். மாலை வேளையில் வானில் சந்திர பகவானை தரிசித்து வழிபட்டால் என்றால் அது மிகவும் சிறப்பு. வைகாசி பௌர்ணமி தினத்தில் மாலை கோவில்களுக்கு சென்று வழிபட்டா அது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய பலனாக கருதப்பட்டது. குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை கோவிலுக்கு சென்று கிரிவலம் முடித்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். அதேபோல இந்த நாளில் தானத்தில் சிறந்த அன்னதானத்தை கொடுப்பது முக்கியமானது. குறிப்பாக எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். பாவங்களிலிருந்து நம்மை விளக்கும் என்று நம்பப்படும். மேலும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு பௌர்ணமி வழிபடும் மிகவும் முக்கியம். உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள் நம்மை விட்டு விலகும் என்று சொல்லலாம். மேலும் பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும் என்பதால் இந்த நாள் வழிபாடு மிகவும் முக்கியமானது. பௌர்ணமி நாள் மற்ற நாட்களில் காட்டிலும் ஆன்மீகத்திற்கு முக்கியமான ஒரு நாள். பௌர்ணமியில் முடிந்தவரைக்கும் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வைகாசி மாத பௌர்ணமி கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நம்ம வீட்டில் இருந்தே கூட குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். தமிழ் மாதங்களில் இந்த மாதம் ஆன்மீக வழிபாட்டிற்கு ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படும். அதாவது இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்தன புராணங்கள் சொல்கிறது. வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமான் நெற்றியில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆனது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது முருகப்பெருமான். எனவே இந்த நாள் மிகவும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே விசேஷமானது. முடிந்த வரைக்கும் விரதம் இருக்கும் பொழுது பால் பழம் அருந்தி விரதம் இருக்கலாம். கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களை பின்பற்றுங்கள். வீட்டில் விளக்கு பூஜை, நினைத்த காரியம் நிறைவேற வைகாசி பௌர்ணமியில் வழிபாடு. வைகாசி பௌர்ணமி தினத்தில் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு குறித்து பார்ப்போம். வைகாசி பௌர்ணமி நாளை மறுநாள் மே இருபத்தி மூன்று வருகிறது. வைகாசி பௌர்ணமி தினத்தில் அம்மனை வழிபடுவது சிறப்பாகும். முழு நிலவான அந்நாளில் வழிபாடு செய்யும் முறை குறித்து பார்ப்போம். பெண்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம், தடைகள் விலகிச் செல்லும்.
வைகாசி நாளில் வரும் ஒவ்வொரு நாளும் விசேஷமான நாள்தான். வைகாசி பௌர்ணமி நாளில் வழிபடும் முறைகளை பார்ப்போம். முதலில் காலை எழுந்து குளித்து அம்மன் ஆலயம் செல்ல வேண்டும். ஆலயம் சென்று வழிபடுங்கள். முடிந்தால் பால் வாங்கி கொடுத்து வழிபடுவது நல்லது. பால் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். பௌர்ணமி தினத்தில் காலையில் அம்மன் தரிசனம் மிகவும் அவசியம். வீட்டில் செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான ஒன்று விளக்கு பூஜை. வீட்டில் உள்ள குத்துவிளக்கை எடுத்து அதை சுத்தம் செய்து அலங்கரித்து அம்பாளை போன்று அலங்கரித்து அம்பாளுக்கு தேவையான நெய்வேதியம், பழங்கள் வைத்து அலங்கரிக்கவும். பின் அதை வீட்டில் அம்மன் முன் வைத்து விளக்கு ஏற்றி வழிபடவும். அப்போது அம்மன் போற்றிகளை படிக்கலாம். குங்குமம் போற்றிகளையும் செய்து வழிபடலாம். வீட்டில் உள்ள அனைத்து பெண்மணிகளும் இதை செய்யலாம். திருவண்ணாமலையில் அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிப்பது சிறப்பானதாகும். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும் இருப்பதால் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமியில் கிரிவலம் வருகிறார்கள். பௌர்ணமி கிரிவலம் வந்தால் அண்ணாமலையாரின் அருளுடன் சித்தர்களின் ஆசியும் தரிசனமும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அனைத்து பௌர்ணமி நாட்களிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது சிறப்பானது என்றாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி அதிக விசேஷமானதாகும். அப்படி வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதி முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடப்படுவதால் இந்த நாளில் கிரிவலம் வருவதால் சிவன், பார்வதி, முருகன் ஆகியோரின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். முருகப்பெருமான் அவதரித்த நாளில் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிகவும் உயர்ந்த புண்ணியத்தை தரும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பௌர்ணமி நாட்களிலும் திருவண்ணாமலைக்கு வரும் முக்கிய விழா காலங்களிலும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பஸ்கள், ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில்தான் சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இருந்தே திருவண்ணாமலைக்கு நேரடியாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்தது. அதிலும் தற்போது விடுமுறை காலம் என்பதால் அதிக அளவிலான பக்தர்கள் திருவண்ணாமலை தலத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.